இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கேரள மாநிலம் திருச்சூர் குன்னம்குளம் பகுதியை சேர்ந்தவர் நிசாத். இவருடைய மனைவி ரசிதா. இந்த பெண்ணுக்கு வயது இருபத்தெட்டு. இவர்கள் இரண்டு பேரும் சமூக வலைதளங்களில் பல்வேறு கருத்துக்களை பதிவிட்டு வந்தனர். இதன் மூலம் இவர்களுக்கு பலருடைய தொடர்பு கிடைத்திருக்கிறது. இதில் பணம் படைத்த முதியவர்கள் யார் என கண்டறிந்து அவர்களுடன் ரசிதா தொடர்பு கொண்டார். இதில் மலப்புரம் பகுதியை சேர்ந்த அறுபத்தெட்டு வயது முதியவர் ஒருவருடன் ரசிதாவுக்கு பழக்கம் ஏற்பட்டது. அவருடன் ரசிதா நெருங்கி பழகியதோடு தன்னுடைய வீட்டுக்கு வந்தால் தன்னுடன் உல்லாசமாக இருக்கலாம் என்றும் அந்த முதியவரிடம் ஆசை வார்த்தை கூறினார். ரசிதாவின் ஆசை வார்த்தையில் மயங்கிய அந்த முதியவர் சில மாதங்களுக்கு முன்பு ரசிதா வீட்டுக்கு வந்தார். அங்கு ஆடை இல்லாமல் இரண்டு பேரும் உல்லாசமாக இருந்திருக்கிறார்கள். இதை அங்கு மறைந்திருந்த ரசிதாவின் கணவர் நிசாத் செல்போனில் படம் எடுத்தார். அதன் பிறகு நிசாந்த் முதியவரை தொடர்பு கொண்டு பேசினார். அப்போது அவர் ரசிதாவுடன் உல்லாசமாக இருக்கக்கூடிய படம் தன்னிடம் இருப்பதாகவும் அதனை சமூக வலைதளங்களில் பதிவிடாமல் இருக்க நீங்கள் பணம் தர வேண்டும் என்று சொல்லி மிரட்டினார். இதனை கேட்டு அதிர்ந்து போன அந்த முதியவர் தன்னுடைய வங்கி கணக்கில் இருந்து ரசிதா மற்றும் அவருடைய கணவர் நிசாத் வங்கி கணக்குக்கு பணம் அனுப்பினார். இப்படியே இருபத்தி ஏழு லட்சம் ரூபாய் வரைக்கும் இரண்டு பேரும் சேர்ந்து அந்த முதியவரிடம் பறித்திருக்கிறார்கள். அதன் பிறகும் அவர்களுடைய மிரட்டல் தொடர்ந்தது. இதனால் அந்த முதியவர் மிகவும் மன உளைச்சலுக்கு ஆளானார். இதற்கிடையே முதியவரின் வங்கி கணக்கிலிருந்து லட்சக்கணக்கில் பணம் கைமாறிய தகவல்களை அவர்களுடைய உறவினர்கள் அறிந்தனர். அவர்கள் இது பற்றி முதியவரிடம் கேட்டபோது தனக்கு நேர்ந்த சம்பவம் குறித்து கூறி கதறி அழுதார். இதனை கேட்டு அதிர்ச்சியடைந்த அந்த உறவினர்கள் மலப்புரம் போலீசில் இது பற்றி புகார் கொடுத்தனர். போலீசாரும் சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணையை நடத்தினர். இதனையடுத்து தலைமறைவாக இருந்த நிசாத் ரசிதா தம்பதியை கைது செய்தனர். அவர்கள் இதுபோல வேறு யாரிடமாவது மோசடி செய்திருக்கிறார்களா என்பது பற்றியும் விசாரணை நடத்தி வருகிறார்களாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.